ஒருவர் செய்த தவறினை பிறரிடத்தில் அதை சொல்லி பிரபலப்படுத்துவதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் நமக்கு தடுத்திருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக, என்ன ரஜுலுல் யஅமலு பி அமலின் அஹ்லில் ஜன்னா, ஒரு நபர் சொர்க்கத்திற்கான எல்லா காரியங்களும் செய்வார், தொழுவார், நோன்பு வைப்பார், ஜக்காத் கொடுப்பார், எல்லா விதமான நல்ல வார்த்தைகளை குர்ஆன் ஓதுதலை எல்லாம் செய்வார். ஆனால் அவருக்கு எழுதப்பட்டிருப்பதோ இவர் நரகவாதி அப்படின்னு அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், மக்தூபுன் ஃபி கிதாப் எழுதியிருப்பான். அதன் அடிப்படையில் கடைசியில மரணத்திற்கு முன்னால ஒரே ஒரு நரகத்திற்கான ஒரு காரியத்தை செய்வார். தஹவ்வல ஃபஅமலி பி அமலின் அஹ்லினார், அந்த காரியத்தை செய்த பின்னால் ஃபமாத ஃபதகலன்னார், அவர் அதே நிலையில் மரணிப்பார், அவர் நரகத்துக்கு சென்று விடுவார். எப்படிப்பட்ட நிலையில தொழக்கூடிய நபரு, ஆனால் அவருக்கு விதிக்கப்பட்டதோ நரகம், நரகத்துக்குரிய செயலை செய்து மரணம் அடைந்து விடுவார். வஇன்ன ரஜுலுல் யஅமலு பி அமலின் அஹ்லினார், ஒருவர் நரகத்துக்கான எல்லா காரியங்களும் செய்வார், எல்லா தவறுகளையும் பொய்களை பித்தலாட்டத்தை எல்லா விதத்தையும் என்ன செய்வார், அவர் செய்வார். கடைசியில் அவருக்கு எழுதப்பட்டிருப்பது என்ன தெரியுமா? பி கிதாபி மின் அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசின்னு அல்லாஹ் தஆலா கடைசியில் அவர் எழுதியிருப்பான். விதியில கடைசியில் இவர் சொர்க்கவாதியா தான் மரணிப்பார் என்பதாக எழுதியிருப்பான். ஃபைதா கான கபல மௌத்திஹி தஹப்பல ஃபபிஅமலி பிஅமலின் அஹ்லில் ஜன்னா, அவர் சொர்க்கத்திற்கான ஒரே ஒரு செயலை செய்வார். ஃபமாத ஃபதகலஹா, அவர் இறந்து அந்த சொர்க்கத்திற்குள் நுழைந்து விடுவார். அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப இங்கு யாரையும் மரணம் தான் அவரை தீர்மானிக்கும், இவர் சொர்க்கவாசியா நரகவாசியா என்பதாக. அப்ப இங்கு யாரையும் நாம் சொல்லிவிட முடியாது, இவர் ரொம்ப கெட்டவர், இவர்கிட்ட பழகாதீங்க, இவர்கிட்ட நேசம் கொள்ளாதீங்க என்பதை தாண்டி, இந்த வார்த்தைகளை தாண்டி நாம் எப்படி அழகான வார்த்தையை சொல்லலாம், இவருக்கு இந்த விஷயத்தை எடுத்துரைங்க, இவரிடத்துல இந்த விஷயத்தை நீங்க கொண்டு சேருங்க, அவர் நல்லவராக மாறுவதற்காக துவா செய்யுங்கள், இது போன்ற வார்த்தைகளை நாம் இன்றைக்கு பயன்படுத்துவதை விட அவர் செய்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியோ அல்லது பல வருஷத்துக்கு முன்னாடியோ செய்த தவறினை சுட்டி காட்டி காட்டி என்ன செய்வோம், அவர்களை கேவலப்படுத்தி என்ன செய்வது, தம்மை பெருமைப்படுத்தி.